இங்கே பாம்பு. ஐயோ, இங்கே என்னடா இது?
செத்தத்தண்டி பாம்பு.
அதான்டா கடிக்குது. ம், இது மீன் பிடிக்குது. ஹாய் சொல்லுப்பா. இப்படி பார்த்து ஹாய் சொல்லுப்பா.
ஹாய், வாங்க மீன்.
மீன் பிடிச்சிருவேன் இன்னைக்கு.
புழுவை பார்த்து போடியா.
நான் பார்த்துட்டு தான் போகிறேன்.
பார்த்துட்டாரு, அவன் கீழே இருக்கு.
இந்த இருக்கு.
பார்த்துட்டாரு.
ஏய் படிக்குது.
கடிக்குது கடிக்குது கடிக்குது. ஆ, வரப்போகுது வரப்போகுது.
ரெடியாக இருந்துக்கோங்க. ம், கேமராமேன் இங்கிட்டு திரும்புங்க. நைன்.
அவருக்கு தான் தெரியுது.
மீன் கடிக்கலையே. நம்ம முறையை பார்த்தா மீன் அடிக்குது.
சரி,
கெண்டை குஞ்சு தான் பண்ணுக்குது.
சைஸ் மாட்டினாலே எங்கள் அப்பா எடுத்துருவாரு. அப்பா சைஸ் மாட்டினாலே எடுத்துருவேன்.
ம்,
என் மகன் ரெண்டாக ஒடி செஞ்சுக்கேன் குச்சியை.
ஒடிச்சு எரிஞ்சா கிளு கிளு தான் இருக்கும். தண்ணி எடுத்துடலப்பா.
போய் எடுத்துட்டாங்களா? அது அடிமை ரெண்டு பேர் வச்சுருக்கோம்ல.
இல்லாட்டி இல்லாட்டி நரம்பு கரம்பெல்லாம் வெட்டி போட்டுருவேன்.
ம் ம்,
அது மாட்டினாவே என் குச்சிக்கு செட் ஆகாது.
இங்கே சொல்லு.
ஒரு புள்ளியும் இல்லை. நீங்கள் மீன் பிடிச்சிடா நானும் பார்த்துட்டேன்.
மீன் பிடிக்கிறதுக்கெல்லாம் வருவாங்களே.
நச்சு புடுண்டா, நச்சு பிடிச்சாரவனை விளையாடுது பண்ண இங்கே பாருமா அந்த பயல.
வாடா இங்கே விளங்கு.
என்ன பாரு,
ம்
தெப்பத்தை குத்தி நிற்கிது பாரு.
ம்.
என்ன
அடே அங்கே பாரு,
கெண்டை குஞ்சு, கெண்டை குஞ்சு தாண்டா கிடைக்கிறது.
இழுப்பா
என்னத்த இழுப்பா.
ஏய் தர்ணா ஊசி விட்றேன்.
பிடிச்சிருவ.
How are you? Hi hi சொல்பா. Hi சொல்பா. யாரோ என்ன
இந்த புழுவெல்லாம் மீன் கடிக்குமா?
இங்கே வருது.
ம்,
என்ன தானே
என்ன
கையை நச்சுக்கிட்டேன், கல்லை தூக்கி போட்டேன்.
எதுல தா?
எந்த இதில் இங்கே
நச்சுக்க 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 நச்சுக்க.
நச்சுக்க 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 நச்சுக்க. நீனா தானே நச்சுக்கிட்ட.
நீ தெப்பத்தை தூக்கி போடு அங்கிட்டு.
போட்டு போட்டு அங்கே போட்டேன். கையெல்லாம் கிடக்கு.
ஏய் சண்டை விடாங்க, சவுண்டு விடாங்க, மீன் கடிக்காது.
இப்போ ஊசி போட்டுருவாங்க. ஏய் புகாது, ஏய் இங்கே ஊசி போட்டுருவேன் கத்துனா ஊசி.
ஹாய் சொல்லுப்பா. இங்க எப்போ
ஹாய், மீன் பிடிக்கணும் வாங்க எல்லாரும். மீன் மீன்
எங்கே போனாலும் இந்த பையன் இறக்கும்.
இதை கொஞ்சம் ஏற்றி போட்டாங்கடா. இல்லை பொழுது ஆள் தான் போடணுமா?
ஒரு ஆளனப்பா போடணும்.
ஏத்தி போடு.
கொஞ்சம் டப்பா ஏற்றி பார்க்கணும்டா.
தேப்பதாதி போடணுமா?
இறக்கி இறக்கி
படுத்துக்கான். கடிக்க அடிக்காது, கண்டா கொஞ்சம் தான் அடிக்கும். இது சில குஞ்சு தான் அடிக்கும்.
இந்த
எனக்கு தூக்கி அழுது அமைச்சு கொடு.
இது மேலே அடங்குதப்பா. ஹலோ, how are you? வாங்க மீன் பிடிப்போம்.
குச்சி ஆட்டாது.
இப்படி திரு குளத்தை காட்டு.
இதோ எவ்வளோ பிடிச்சா இருக்கும்.
மீன் பிடிக்க வாங்க.
இங்கிட்டு வந்து
இழுப்பா.
இங்கடா
ஐயய்யா,
என்ன
இழுத்துட்டு போகுது.
நீங்கள் கடிக்கிற சிலேபிலாம் உனக்கு தெரியாது எப்படி இப்படி கடிக்கும்னு. அந்த காலத்துலேயே கூடாது போலாம்.
ஐயோ, எவ்வளோ பிடிச்சா.
இப்போலாம் கடிக்கிறதே தெரிய மாட்டேது மீனெல்லாம்.
அது இந்த முள்ளுக்கு தெரியாது.
இதுக்கெல்லாம் தெரியாது. இதெல்லாம் கடிக்கும் போது இழுத்தாதான். நான் வெடுக்கு வெடுக்குன்னு கடிக்கும் போது கூடாது. சைஸ் வரையா நீங்கள் எடுத்தா
இழுப்பா.
அப்புறம் அதுக்கு மேலே அந்த மீன் எப்படி தான் கொண்டு, அட அந்த மீன் அதுக்கு மேலே எப்படி தான் கொண்டு போகும்? நானும் நீ இழுத்துப்பா, நீ போட்டு போட்டு இழு.
அவர் இருக்கட்டும்.
இந்தா போ.
ஐயோ புழு தூக்கிட்டு அந்த புழு வச்சு நம்பி 10 மீன் பிடிப்பேப்பா.
சரி, ஐயோ
ஹாய் சொல்பா.
புழு கோக்குறேன் பாருங்கள்.
லைக் போட சொல்லு, சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லு. சொல்லுப்பா. ஏப்பா தொங்கு புள்ளி எவ்வளோ நெட்டுக்கு போடுறாரு பாரு.
தொங்கு புழு போடாத, தொங்கு புழு போடாத. கெண்டை கொஞ்சம்லாம் பார்ப்ப வெகு வேகமாக இழுத்து போய்க்கிருக்கான்.
மடியில் போட்டு ஆட்டு போட்டு தூக்கி தூக்கம்.
என் சில பிளேட் மாடக்கா அப்படி வெயில் வை, நல்லாயிருக்கும்.
ஆமாம் சரி, கேமராமேன் எடுத்தாங்க, எட்டி விட்டு. ஹாய் அனுப்புடா.
மீன் குழம்பு பிடிச்சிருவானா?
பிடிச்சிருவாரு. பிடிச்சிருவேன் பிடிச்சிருவேன்.
பூ பூ துப்பி போடுங்க அப்படி.
ஹாய் சொல்.
ம்.
ஹாய்.
சவுண்டு போடு.
குளத்து வாங்க வாங்க மீன் பிடிப்போம்.
சுத்தி காட்டுற அப்படியே.
ஒரு மீன்னாலும் தனி மீன் காட்டணும்.
நீ இழுக்கிறத பொறுத்து இருக்கிறது கடிக்கிறது. என் கொழுத்து இங்க ஓடிடுச்சுல.
நடக்கூடா.
இந்த முள்ளு, சைனா முள்ளு. ஏ வெல்டன் சூப்பர் பையே,
இங்கே பாருங்க, எத்த தண்டி மீனுன்னு பாருங்க. இந்த குளத்துல எத்த தண்டி மீன் பாருங்க.
அது தூங்கினேன்.
சூப்பர்ப்பா.
மேலே சொல்கிறேன், இங்க பாருங்க மீன். இதான் கெண்டை பாருங்க, சரியான கெண்டை பிடிச்சிருங்க. இரு துள்ளாத துள்ளுது.
குழம்புல கொதிக்க. நீங்க எங்க வீட்டுல மீன் குழம்பு.
15 பேர் இருக்காங்க.
நல்லா கொஞ்சம் புழு நல்லா ஏற்றிட்டு போடு.
லைக்கு.
அது போதும்.
வாங்க மீன் பிடிப்போம்.
2 3 வர்றதுக்கு அது போதும்.
கெண்டை இல்லாத இருக்க வளர்ப்பு கெண்டை
ம்.
கடிக்க மாட்டேங்குது, கடிக்க மாட்டேங்குது.
வாவல்லாம் நிற்கிதுப்பா. அது நடாளத்துக்கு இறங்கி போய்
அது போகிற தீனி போட்டோன்னா வந்துடும்.
தீனி போட்டே இல்லை, சோறு போட்டே இல்லை.
இவ்வளோ தான் இருந்துச்சு போட்டேன். அங்கே வந்து பிடிச்சிக்கிருந்தேன். தலத்தையும் பிடிச்சா அங்கே குளிக்க வந்துட்டாங்க முட்டை வரும்.
மீனை தாண்டா ஒன்று பிடிக்கணும். மீனையும் அது
சோறு அந்த புல்லு ஓரத்தில் போடுவாங்க.
எப்படியாவது நம்ம சேர்ந்து கேட்குமா? நம்மளும் சேர்ந்துக்க முடியாது. ஏன்?
ஏன் நீ லைவ் போகலாம் பத்தியா? இதில் உங்களோட உட்காந்து
நம்மளும் அப்படியே சேர்ந்துக்குவோம்.
அங்கே உட்காந்து
இன்ஸ்டா நினச்சியே
சேர்ந்து போடலாம்டா. ஆனால் வா, இவ சொல்லுவா.
எப்போ
ப்ளஸ் நைட்டு சேர்ந்து உனக்கு கனெக்ட் பண்ணி விட்றேன். ஆ
என்ன சொல்ல?
என்னன்னு
ஹலோ வாரியோ,
ஹிந்தியில் அது.
எதுவுமே இருக்காது.
எல்லாருக்கும்
ம் ஏ ஹே ஹாய் அப்படின்னு ஹிந்தி.
அது மேலே ஏற்றி.
வாங்க. நிறையா பெரிய பெரிய மீன்களாக கிடைக்குது, வாங்க.
இழுப்பாங்க.
அடா எல்லாம் கிடைக்கலையா?
ஐயே
சும்மா சும்மா. நீங்களாம் எந்த ஊர்ல இருந்து மாறுங்க?
யாரும் முத்துப்பாண்டி.
சரி, உன் பிள்ளை ஒன்று அடக்கம் வரானே.
ம்
மணி 3 மணி வீட்டுக்கு இருக்காங்க.
ஓடி ஏதாவது
கிளம்பு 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 கிளம்பு.
ம்.
உங்களை ஏன்டா கிளம்புறீங்க?
கொடுக்காதடா.
அது ஏற்கனவே கத்தி மீன் பிடிக்காது.
இழுப்பா.
இதோ
அட அதே இழுத்து இழுப்பா நீ.
அது எங்கேருந்து எங்கே பழுத்துட்டு போய் இழுப்பா நீ அதை.
இல்லை.
அது விட்டுட்டு போவே
ஐயே
அதை
இல்லை தான் இப்படி
அதே
ஏன்பா பாப்பா நீ?
இழுக்கிறது.
அதான் அங்கேருந்து இங்கே இழுத்து கொண்டாந்து விட்டு நிற்குது.
ஆமாம் ஆமாம், இங்கே வந்து இழுத்துன்னு சொன்ன மாதிரி இழுத்து.
தொங்கு புழு வேறு அதில் எடுக்கிறது.
நான் போட்டிருந்தாலும் ரெண்டு மீன் பிடிச்சிருந்தேன்.
இழுப்பா. அட இழுத்துக்கிட்டு போகுது, இழு.
ம் இரு, உள்ளே போட்டோம் தெப்பம்.
இழுப்பா.
இழுப்பா. அது இழுத்து இங்கிட்டு வருது இல்லடா.
நீலாம் மீன் பிடிக்கிறேன் தெரியும்.
கெண்டையா இருக்குது.
என்னது
அது இது பலான குச்சி
வேலை கொஞ்சம் கிடைக்கிறத போய் இழு இழு.
ம்
சிலப்பிய
இந்த பெரிய மீன் அப்படி தான் கிடைக்கும்.
வாங்க இந்த குளத்துல ஒரு குளத்துல ஒரு மாதிரி அடிக்கும் சிலேப்பிலாம்.
இங்க இருப்போம்.
என்ன அது இது?
அது இழுத்தானே இழுத்துட்டாரு.
மூணு.
இன்னும் கொஞ்சம் வந்து அங்கிட்டு போட்டி இழுக்க மாட்டாரு.
அது அப்பதான் அப்படி தெப்பம் உள்ளுக்க போய் இழுக்கிறது.
ஆ
இப்பெல்லாம் பெருமீன் வந்து அப்படி எங்கேயாரு இப்படி நம்மி நம்மி
இப்பெல்லாம் அப்படியெல்லாம் இல்ல, பழக்கி வச்சுட்டாங்க.
கடிச்சு கடிச்சு அப்படியே சும்மாவே வாய் கடியாக கடிச்சிக்கிட்டே இருக்கும்.
கடிக்கும். வாயை வச்சுக்கிட்டே இருக்கும், பொய்க்கடியே கடிக்கும்.
முன்னாடி தான் பெரிய மீன் கடிச்சு இழுத்துட்டு போகிறது சரட்டுன்னு. இப்போலாம் அப்படிலாம் கிடையாது. எல்லா குளத்துலையும்
கெண்டை குஞ்சு கடிக்கும்.
நசுவை குஞ்சு மட்டும் தான் இழுத்துட்டு போய்க்கிறோம். சாரு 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 சாருன்னு.
கெண்டை குஞ்சு கடிக்கனே கடிக்கும் இப்போ பெரிய மீனெல்லாம்.
எங்கள் அப்பா பை நிறையா மீன் பிடிச்சி வச்சிருக்காரு ஃப்ரெண்ட்ஸ்.
போனுங்க ஃப்ரெண்ட்ஸ். எத்தனை மீன் போ பிடிச்ச?
எல்லோரும் வாங்க.
ஒரு குழம்பு குடிச்சாச்சு.
போதுங்களா?
போதும் போதும்.
நிறைய கிடைக்குதா? இழுக்கதே இல்லை.
எல்லாரும் வாங்க மீன் பிடிக்கும்.
வாங்கணும் வாங்கணும்.
எல்லாரும் வாங்க.
இங்கே
அன்பை பார்க்க சொல்லலை லைன் உங்கள் அப்பா பேசுறது.
சொன்னா பார்க்கறது.
பார்த்து
யார்?
அன்பு
அன்பு.
அன்பு எல்லாத்துட்டையும் அனுப்பிச்சி விட்ருவான்.
ம்
எல்லாத்துக்கும் அனுப்பிச்சி விட்ரு. ஃபாலோஸில் அனுப்பிச்சி விட்றோம்னா எல்லாத்துக்கும் அனுப்பிச்சி விட்ருவோம் அது.
உங்கள் அப்பா லைனில் வர பேசுங்க பேசுங்க சொல்கிற. அப்பா 7 மணிக்கு மேலே லைனில் வருவார் பேசுங்க.
ம்
லைன்ல வருவாரு. புதுக்கோட்டை லைன்ல
பால்
பால் வண்டி போறாரு. லைவ்.
லைன்ல வந்துட்டு பாரு.
லைவ் சொல்லுங்க.
லைவ் சொல்லு.
லைவ்
லைவ்
இழுப்பா
அது சர்ப்ரைஸ் என்ன சொல்லு.
சப்ஸ்கிரைப்.
அவர் சொன்னார் என்னவோ.
எங்கே போட்டு மாட்டிக்கிறோம்.
Tamil hi my family.
Saravana.
Devi அக்கா,
ஹாய்.
ம் ஹாய்
மீன் பிடிக்க தெரியாதா? மீன் பிடிக்க தெரியுமா?
தேவி அக்கா பேசுற. ஹாய் சொல்றா.
ஹாய்க்கா, வாங்க மீன் பிடிப்போம். டாடி மீன் பிடிச்சி நிற்கிறாரு யார் குளத்துல.
இங்க வர நாய்
அவர் அந்த மீனெல்லாம் போன.
அதான் இருக்க 4 சிலேப்பி கொஞ்சம் ஓடி போகணும்.
அது ஒரு மீனாலும் பிடிக்க இல்லை மீன் உடைய நானாக பிடிக்கிறேன். நீ வாட்டுக்கு பேசிட்டு உட்காந்துரு.
இதுதான் எனக்கு பிடிக்காத வேலை.
இதுதான் அவருக்கு பிடிக்காது.
இதுதான் எனக்கு பிடிக்காத வேலை. மீன் நான் பிடிக்கிறேன்னா பிடிப்பேன்.
அவர் பிடிப்பாருன்னா பிடிப்பார்.
மீன் பிடிக்க தெரியாது. மீன் பிடினா எங்கிட்ட நான் பிடிக்கிறது? சத்த மீன்லாம் ஓடி போகிறேன் என்கிட்ட.
ஆமா, இப்ப நேரம் சொல்றாங்க.
ஹாய் தம்பி, சாப்பிட்டியா?
இல்லைக்கா, இன்னும் சாப்பிடல. மீன் பிடிக்காத நாளும் இன்னும் சாப்பிடலக்கா.
உங்களுக்கு அதை கத்து வேண்டாவே பேசாம இருடா.
தெப்பத்தை ஏற்றிட்டு போடு பாய்.
நீ தின்ட்டு போயிடுச்சுடாது.
தெப்பத்தை ஏற்றிட்டு போடு பாய்.
ஆ,
ஏற்று பாய்.
நான் கேட்டியா
இன்னும் குச்சிக்கு ஏத்துப்பா, இன்னும் குச்சி மேலே ஏத்துப்பா.
ஆ போய் பாய். ஐயோ ஐயோ.
ஏழை கிடக்குங்க.
ஆ நீ என்ன விட்டா முனி குச்சியில் ஏற்றி தம்பி போல இருக்கு.
வீசுப்பா.
அது தூக்கி வீசி நடுது இல்லை.
அதே நடு தண்ணிக்கு போற மாதிரி வீசுப்பா.
புழுவை பார்த்துட்டு போடு.
பார்த்துட்டாங்க. இப்போ டப்பா இருக்கு பாரு, பார்த்துட்டு போடு.
எழுந்துடா.
எத்தனை பேசிட்டு
உண்மையே வந்துருக்கா.
எல்லாம் ஊறிச்ச.
இவர் மீன் பிடிச்சா தானே இருக்கும்.
இதுக்கெல்லாம் கொஞ்சம் உள்ள போக மாட்டாரு.
தூக்கி எங்கே போட்டுருக்கான்னு வர
கண்ணத்தர நம்ம
பிடிச்சிருவாரா? பிடிச்சிருவாரா மகனை
நான் உக்காந்தால கொட்டு எந்திரிக்க மாட்டேன்.
மீனுமா?
பிடிச்சிருவாரா?
இருங்கடா, எங்க அப்பா பார்த்தா புதுசா மீன் போடுறாரு.
சுத்துட்டாரா?
நீ குச்சி ஏறிட்டு
குச்சியில சுத்திட்டாரா? தூண்டியை எடுத்துக்கிட்டு போயிடலாம்.
அப்பா
அப்பா
எழுந்துருச்சு. இப்படி மீன் பிடிக்கணுமா?
அது பகல்ல போய் கொசு கடிக்குது. ஹாய் சொல்லு.
மீன் பிடிக்கிறது.
ஆடா ஐயோ
அட சத்தம் போடாக்கடா, மீன் கிடைக்காது.
ஏன்
கேமரா அங்கிட்டு திருப்பிப்ப, கேமராமேன் லைட்டை திருப்புங்க.
கேமரா இருக்கு.
ம் ம்.
ஆ
என்னம்மா கடிக்குதா? ம், தள்ள விட்டு ஏறு.
குப்புன்னு இருந்துருவேன்.
ம்.
நான் வசதி ஒரு ரெண்டு வந்துயா இல்லையா?
தையல் மிஷின். ம்.
கிளம்பி கிளம்பி
இந்த போச்சு.
இந்தா வீடியோ கால் பேசி.
கிளம்பு கிளம்பு, வீடியோ கால் பேச.
காலு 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 காலு.
இந்தா.
அதில் தான் உட்காருறேன், அதில் வேணும் தான் உட்காருறேன்.
Hi friends.
அட்ரா அட்ரா.
Hello, how are you?
என்ன
பாருங்க, பொந்துக்குள்ள உட்காந்துருக்கு பாருங்க. இங்கிட்டு ரெண்டு மூணு விக்காலி பேர் உட்காந்துருக்காங்க. இவங்கெல்லாம் விடுதலை புளிய, இவங்கெல்லாம் பிடிச்சி கொடுத்தாரேன் பார்த்துக்க. இதுதான் ஒன்றா நம்பர்.
இவ இங்கே வந்து மீன் பிடிக்க
நான் இல்ல.
இந்த தான் மீன் பிடிக்கிறேன் பாருங்க. மீன் பிடிக்கிறேன் பாருங்க.
தம்பி மீன் பிடிச்சியாப்பா?
பிடிச்ச ஏதோ ஒரு குழம்பு வணக்கம்.
எத்தனை மீன் பிடிச்சிருக்கா?
ஒரு 1.5 கிலோ.
1.5 கிலோ பிடிச்சிட்டியா?
ஆ,
குழம்புக்கு எப்போ வந்த? காலையில் இருந்தே இப்போ தான் இருந்தியா?
நான் காலைல வந்து ஒரு 8 மணி போல்.
8 மணிக்கு தான் இருந்தியா?
ஆமாம் ஆமாம்.
குளம் கான்ட்ராக்ட் எடுத்துருக்காங்களா?
குளம் கான்ட்ராக்ட்லாம் இல்லை, இது சும்மா ஏலம்லாம் இல்லை.
சும்மா ஏலமா?
ஆ,
சும்மா ஏலம்னா
ஒரு 1 லட்ச ரூபாய்க்கு மட்டும் ஏலம் எடுத்துருக்கு.
1 லட்ச ரூபாய்க்கு ஏலம் எடுத்துருக்காங்களா? திருட்டுத்தனமாக முடிக்கிறேன் மீன், பார்த்துக்கோங்க.
இதை எடுத்து வீடியோவில் போட்டு விட்றாதியா.
சார்ஜ் இல்லை.
அதுக்கு தான் பார்க்குறேன்.
7%.
சரி, ஒரு இப்போ எதுக்கு அடி அடிச்சாலும் அந்த மீன் எடுத்து பிடிங்க.
ஆ பிடிச்சிட்டேன் நீ.
இல்லை நீ தான் பிடிக்கிற உட்காந்து உட்காந்து
அதை பிடிச்சி தண்ணிக்குள்ளே தானே விடுவ.
கரையில் ஒரு
ம்.
அந்த மீன் கடிச்சா சொல்லுங்க.
என்னப்பா?
இங்கே கல்ல இல்லை,
இல்லை பார்த்துக்கப்பா,
ஒரு கல் பிடுக்குன்னா இன்னொரு கல் இருக்கு. என்ன
தெரியல போதுமா? என்ன
அங்கே காட்டியா?
பாருங்க மக்களை, மீன் பிடிக்கிறோம். எங்கள் ஊர் குளம், குளத்தில் உட்காந்துருக்கோம். நல்ல நிழல், இங்கிட்டு மலை, இதெல்லாம் மலை,
அங்கிட்டு பாருங்க மலை, இந்த இங்கிட்டு மலை,
இங்கிட்டு மலை, இங்கிட்டு மலை, இது பூரா மலை. பாருங்க,
ரெண்டு விடுதலை புலி ரெண்டு இருக்கு.
இவங்க விடுதலை புலி,
இந்த குட்டி சத்தம்.
இவன் குட்டி குட்டி விடுதலை புலி. குட்டி காலை. ஏய் கல்யாணம் அடிக்காத போட. ஏன் என்னப்பா ஒன்று அடிச்சா? ஏன் அடிக்கிற? என்ன அடிக்கிற? இங்கே ஏன் என்ன அடிக்கிற நீ? இது என்னது வீடியோ?
7 பேர் போட்டிருக்காரு. ஆனால் ஒருத்த கூட இல்லை. 7 பேர் லைக் போட்டிருக்காரு.
தம்பி என்ன கடிக்கிறதா இல்லையாப்பா? கடிக்க மாட்டேன், வீட்டுக்கு போப்பா. நீங்கள்லாம் குட்டி சாத்தாங்க, பார்த்துக்கோங்க நல்லா. அவன் வெக்கப்படுறேன், பொம்பளை பையன் அவன் வெக்கப்படுறேன்.
செய்தியா?
ஆனால் ஆம்பளை பையன் தான், ஆனால் பொம்பளை மாதிரி இருக்கேன்.
ஆமா,
வணக்கம்
வானவில்.
வானவில் பாய், வானவில் பாய்,
வானவில் பாய்
கையில சொல்றாரா?
வானவில் பாய்.
கோச்சுக்கிட்டு போயிருவேன்.
கோச்சிட்டு போகிறேன் சொன்னா கோச்சிட்டு போகிறானா?
வெக்கம்.
டேய் வேடா, டேய் வேடா, வெக்கப்படுறேன்.
இங்க வாடா, அவன் தர. வாடா,
கிருஷ்ணன் ஃபோன்
ஏய் இங்க வாடா, இங்க பள்ளிக்கூடத்துக்கு போய்
ஏ
பிள்ளைய தூக்கிட்டு கூட்டிட்டு போனால் நம்ம கிளம்பலாம்ல.
திரும்பி
சரி,
ஆமையா கிருண விட்டு விளையாடணும்.
வயலை போய் கூட்டிகிட்டு வந்து
மணி மூணாச்சு.
கிளம்பலாமா நீ?
அட
வணக்கம் வணக்கம். ஆப்பனியா போதும். இந்த ஒருத்தோட லைனில் இல்லை, வேணாம் வேணாம், உன் வேலை மாதிரி பாரு.
எவ்வளோ ஆஃப் பண்றேன். யாருன்னு பாப்போம்.
நீ ஒரு மஷின் பார்க்கணும். யாராக இருந்தால் உனக்கு என்ன?
ஐயா, நீ இதை வாங்கத்த செல்ல. அவன் வந்த உடனே இவன் வந்துட்டேன்.
தண்டி மீன்டா.
இதை செய்யப்படியா?
மாமா இரு மாமா.
அங்கே
இருக்காதடா.
பிரச்சனை.